அம்மையநாயக்கனூர் அருகே போக்குவரத்து அதிகாரிகள் மீது மோத வந்த பேருந்தை பறிமுதல் செய்து ரூபாய் ஒரு லட்சம் அபராதம். சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி கொடைரோடு அருகே உள்ள அம்மையநாயக்கனூருக்குள் சென்று பேருந்துகள் பயணிகளை ஏற்றி இறக்கி வர வேண்டும். ஆனால் சில பேருந்துகள் அதிக ட்ரிப்களை அடிக்க வேண்டும் என்பதற்காக அம்மையநாயக்கனூருக்குள் செல்லாமல் பைபாஸ் வழியாக திண்டுக்கல், மதுரை செல்கின்றன. இதனால் அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைக்க அனைத்து பேருந்துகளும் உள்ளே சென்று வர அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இதையடுத்து திண்டுக்கல் வட்டார போக்குவரத்து கழக பறக்கும் படை மோட்டார் வாகன ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையிலான அதிகாரிகள் அம்மையநாயக்கனூர் பகுதியில் திடீர் ஆய்வில் ஈடுபட்ட போது மதுரையிலிருந்து திண்டுக்கல் நோக்கி வந்த தனியார் பேருந்து அம்மையநாயக்கனூருக்குள் செல்லாமல் பைபாஸ் வழியாக திண்டுக்கல் வர முயன்றது. போக்குவரத்து அதிகாரிகள் அந்த பேருந்தை மடக்கி அபராதம் விதிக்க முயன்றனர். அப்போது ஓட்டுநர் அதிகாரிகள் மீது மோதுவது போல் பேருந்தை இயக்கி திண்டுக்கல் நோக்கி சென்றார். ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு விரட்டி சென்ற போக்குவரத்து அதிகாரிகள் நடுரோட்டில் பேருந்தை மடக்கினர். பேருந்தை பறிமுதல் செய்த அவர்கள் அம்மையநாயக்கனூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் பேருந்து உரிமையாளருக்கு ரூபாய் ஒரு லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது.